வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் நர் நர் எது எங்கு வரும் இந்த தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். கடிதம் எழுதும்போது அனுப்புனர் பெறுநர் போடுவோம். மாணவர்கள் பெரும்பாலும் இந்த நகரத்தில் பிழை செய்வாங்க. அனுப்புனருக்கு தன்னகரமும் எழுதுவாங்க, ரன்னகரமும் எழுதுவாங்க. எது சரியாக எழுதணும், எந்த இடத்துல எந்த நகரம் வருங்கிறத தான் இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். இந்த அனுப்புனர், பெறுநர், செய்தனர் இந்த சொற்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது இரண்டு சொற்களால் ஆனது. இச்சொற்களை இரண்டாக பிரிக்கலாம். முதலில் நிற்பது பகுதி, அடுத்து நிற்பது விகுதி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எடுத்துக்காட்டு பாருங்க. அனுப்பு கூட்டல் நர், அனுப்பு பகுதி, நர் விகுதி. அடுத்தது பாருங்க, செய்தனர், செய்த பகுதி, நர் விகுதி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நர் விகுதி வரும் இடங்கள். இந்த தன்னகரனா எங்க வரும், இந்த நர் எங்க வரும்னு பார்க்கலாமா? ஒரு செயலை செய்தவரை குறிப்பிடும் போதும் யார் என்ற வினாவிற்கு விடையாக வரும் இடங்களிலும் நர்விகுதி வரும். இயக்குனர், அதை இயக்கியவர் யார், இயக்குனர் இல்லையா? அப்போ ஒரு செயலை செய்தவரை குறிப்பிடும் போதும் அதை செய்தவர் யார் என்ற வினாவிற்கும் விடை காணும் போது நர்விகுதியை நாம போடணும். அடுத்ததா பகுதி கட்டளையாக அல்லது ஏவலாக இருக்கும்போது நர்விகுதி வரும். பகுதியை பிரிக்கும்போது அது கட்டளை சொல்லா இருக்கணும். அடுத்தது ஒருமையை குறிப்பிடும் இடங்களில் நர்விகுதி வரும். ஒன்றை மட்டும் குறிப்பிடும்போது நர்விகுதி வரும். பகுதி உகர ஓசையில் பெரும்பாலும் முடியும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நர்விகுதி வரும் பெயர்கள் எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இயக்கு நர். இதில் பார்த்தீங்கன்னா ஒருமை, ஒருவரைத்தான் குறிக்குது. முதல் பகுதி எடுத்தீங்கன்னா இது ஒரு கட்டளை சொல்லா இருக்கும், ஏவல் சொல்லா இருக்கும், உகர ஓசையில் முடிஞ்சிருக்கும். இயக்கு கூட்டல் நர் இயக்குனர் ஒருவர். ஓட்டு கூட்டல் நர் ஓட்டுநர் ஒருவர். அனுப்பு கூட்டல் நர் அனுப்புனர் ஒருவர். பெரு கூட்டல் நர் பெறுநர். ஆடு கூட்டல் நர் ஆடுனர். நடத்து கூட்டல் நர் நடத்துனர். ஆளு கூட்டல் நர் ஆளுநர். இப்படி வரும். முதல் பகுதி அனைத்தும் கட்டளை சொல்லாக, அதாவது ஏவல் சொல்லாக இருக்கும். பெரும்பாலும் உகர ஓசையில் முடிந்திருக்கும். இதை நல்லா தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா இந்த தன்னகரம் போடும்போது உங்களுக்கு குழப்பம் வராது. அடுத்ததா ரன்னகரம் நர்விகுதி வரும் இடங்கள் எங்கேன்னு பார்த்தா பகுதி எச்சமாக வரும் இடங்களில் நர்விகுதி வரும். பன்மையை குறிப்பிடும் இடங்களில் நர்விகுதி வரும். பகுதி பெயராக பன்மையில் வரும் இடங்களில் நர்விகுதி வரும். இந்த மூன்றும் தான் அடிப்படை. இதை நல்லா நாம தெரிஞ்சு வச்சுக்கலாம்.
அடுத்ததா நர்விகுதி வரும் இடங்கள் பெயர்கள் தெரிஞ்சுக்கலாம். பகுதி எச்சமாகவும் வரும், பகுதி பெயராகவும் வரும். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். செய்தனர், அழுதனர், திரண்டனர், ரசித்தனர், கொடுத்தனர், சிரித்தனர், முடித்தனர். இவைகள் அனைத்தும் பன்மையை குறிப்பிடும் சொற்கள். அதுவே பகுதி பெயராக வரும்போது எடுத்துக்காட்டுகள் பாருங்க. உறவினர், குழுவினர், அணியினர், விருந்தினர், படையினர், பிரிவினர், உறுப்பினர். இவை அனைத்தும் பன்மையை குறிப்பிடக்கூடிய சொற்கள். அப்போ பன்மையை குறிப்பிடும்போது நமக்கு ரன்னகர நர்விகுதி வரும். ஒரு பயிற்சி பார்க்கலாம். வீட்டிற்கு உறவினர் வந்தனர். இந்த இடத்துல உறவினர் என்பது பன்மை. அப்போ பன்மைக்கு நாம் எந்த நகரம் போடணும்? இந்த நர்விகுதியைத்தான் நாம் எழுதணும். அப்போ வீட்டிற்கு உறவினர் வந்தனர். அடுத்தது கடிதத்தை பெறுநர் யார்? பெறுபவன் ஒருத்தன்தான். அப்போ பெறுநர் யார்? ஒருமை வருது. அப்போ ஒருமையை குறிக்கும் இடத்துல தன்னகர நகரம் போடணும். அப்போ கடிதத்தை பெறுநர் யார்? அடுத்தது நடத்துனர் எங்கே சென்றார்? ஒருவர் தான், ஒருத்தரை தான் கேட்குறோம். அப்போ இந்த இடத்துல தன்னகரம் தான் போடணும். நடத்துனர் எங்கே சென்றார்? அடுத்தது பாருங்க, பாடகர் குழுவினர் பாடினர். குழுவினர் அப்படின்னா எண்ணிக்கையில அதிகம். அப்ப பன்மை, பன்மையில ரன்னகரனா போடணும். அப்ப இந்த இடத்துல பாடகர் குழுவினர் பாடினர்னு எழுதணும். அடுத்தது பாருங்க, ஆளுநர் நாளை தமிழகம் வருவார். ஆளுநர் என்பவர் ஒருவர். இந்த இடத்துல இப்போ நாம தன்னகரனா தான் போடணும். ஆளு இது பகுதி கட்டளை சொல், நடத்து கட்டளை சொல், பெரு கட்டளை சொல். இப்படியும் நாம நினைவு வச்சு எழுதலாம். அடுத்தது நீங்க கவனிங்க, ஆடு ஆடி. இந்த இடத்துல எந்த நகர விகுதி போடணும்? நல்லா கவனிச்சு பாருங்க. ஆடு ஒரு கட்டளை சொல். அப்ப தன்னகரம் போடணும். ஆடுனர் எழுதணும். ஆடுனர். அடுத்தது பாருங்க, ஆடினர் அப்படின்னா பன்மை. அந்த இடத்துல ரன்னகரம் போடணும். ஆடினர் எழுதணும். அடுத்தது பாருங்க, தேடின, தேடி, தேடு. இந்த இடத்துல என்ன போடணும்? தேடி ஒரு எச்சச்சொல். அப்போ நர்விகுதி தான் எழுதணும். தேடினர், இளைஞர்கள் வேலை தேடினர். அடுத்தது தேடுனர், ஒருவரை தான் குறிக்கும். தேடு ஒரு கட்டளை சொல். அப்போ இந்த நகரத்தை நாம் எழுதணும். சரியான விடை தேடுனர். இப்படித்தான் நர் நர் விகுதிகளை நாம் சரியாக எழுத வேண்டும். இந்த வகுப்புல இதை பற்றி மிக தெளிவான ஒரு விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோட நாம சந்திப்போம். நன்றி.